உலகம் யாவையும் இயங்க வைக்கும் உயிர் ஆதாரமாக செயல்படும் அன்பென்னும் நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் ஒன்றை நாம் இந்த தளம் மூலமாக தொடராக வழங்கி வருகிறோம். இந்த செல்வராமாயண காவிய தொடரிலிருந்து கடந்த பகுதிகளில் 217வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதைத் தொடர்ந்து இந்த பகுதியிலே செல்வராமாயண காவியத்தின் 218வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம் மனவினை காலம். திருமணத்தை காண வருகை செய்து மண்டபத்தினுள் அமர்ந்திருந்த பல்லோர். பாடல் எண் 218. தேட்டமென்னும் பொருள் மறந்தே திருமணங்கள் பார்க்க வந்த பாட்டாளி இனத்தவரும் பண்பு மொழி ஆக்க வந்தார். மீட்டு கான கந்தரூபர் மீது அசுரர் தேக்கும் அன்பின் நாட்டமுடன் அங்கிருந்தார். நட்புலகே பூத்ததங்கே. இதுவே அந்த 218வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். தேட்டம் என்னும் பொருள் மறந்தே திருமணங்கள் பார்க்க வந்த என்ற முதலாவது வரிக்கான விளக்கம். அந்த திருமண மண்டபத்திலே நிகழவிருந்த திருமணங்களை காண வேண்டும் என்பதற்காகவே தாங்கள் தேடிய தேட்டம் என்னும் சம்பாதித்த பொருட்களை கூட மறந்த வண்ணமாய், மேலும் செல்வம் சேர்க்க வேண்டும் என்ற உழைக்கும் ஆவலையும் கூட மறந்த வண்ணமாய் அங்கே வருகை செய்திருந்த பாட்டாளி இனத்தவரும் பண்பு மொழி ஆக்க வந்தார். பாட்டாளி என்னும் உழைக்கும் தொழில் புரியும் இனத்தை சார்ந்தவரும் அந்த திருமணங்களை காண்பதற்காக, அந்த மணமக்களை வாழ்த்துவதற்காக தம்முடைய பண்பு மிகுந்த நெஞ்சிலே தோன்றி எழுந்து வரும் பண்புமிக்க மொழிகளால் வாழ்த்தும் நல்ல வார்த்தைகளால் நல்வாழ்த்தினை வரைவதற்காக அங்கே வந்து அமர்ந்திருந்தனர். மீட்டு கான கந்தரூபர் மீது அசுரர் தேக்கும் அன்பின் என்ற மூன்றாவது வரிக்கான விளக்கம். அவர்கள் மட்டுமன்றி, அதாவது அந்த பாட்டாளி இனத்தவர் மட்டுமன்றி, அங்கே வீணையினை மீட்டுதல் மூலம் போற்றுதற்குரிய கந்தர்வ கானம் இசைத்து அனைவரையும் மகிழ வைப்பதில் மிகவும் சிறப்புத்தன்மை வாய்ந்தவர்களான கந்தர்வர்கள் அங்கிருந்து இசைத்த கந்தர்வ கானம் மீது தமது இதயத்தினுள்ளே இருந்து எல்லையில்லாத அன்பின் காரணமாக பூத்து எழும் எல்லையில்லா பேரன்பு கொண்ட நாட்டமுடன் அங்கிருந்தார் நட்புலகே பூத்ததங்கே. நட்பின் நாட்டமுடன் அசுரர்கள் அங்கே அமர்ந்த வண்ணம் அங்கே நிகழும் திருமணங்களை கண்டு அம்மணமக்களை வாழ்த்துவதற்காக காத்திருந்த வண்ணமாய் அங்கே அமர்ந்திருந்தனர். மேற்கூறிய அவர்கள் மட்டும் அங்கே அமரவில்லை, அவர்களுடன் சேர்ந்து நட்புலகம் என்னும் புதியதோர் உலகமே முழுதுமாய் அங்கே பூத்து எழுந்து வந்து அமர்ந்திருந்தது என்றால் அது மிக இல்லை. இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 219வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.